சென்னை விமான நிலையத்திலிருந்து OMR வழியாக ECRஇல் உள்ள அக்கறை வரை இணைப்பு பேருந்து வேண்டும் என்று வந்த கோரிக்கையின் அடிப்படையில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டபடி இன்றைக்கு சென்னை விமான நிலையத்திலிருந்து கிளாம்பாக்கத்திற்கும் சென்னை விமான நிலையத்திலிருந்து கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள அக்கறை வரை பேருந்துகள் இயக்கப்பட்டன. மாண்புமிகு சிறு குறு நடுத்தர தொழில்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய அண்ணன் அன்பரசன் அவர்கள் இந்த பேருந்துகளை துவக்கி வைத்தார்கள். விமான நிலையத்திலிருந்து கிளாம்பாக்கத்திற்கு 15 நிமிடத்திற்கு ஒரு பேருந்து இயக்கப்படும். அதே போல விமான நிலையத்திலிருந்து கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள அக்கறை வரை 30 நிமிடத்திற்கு ஒரு பேருந்து இயக்கப்படும். அதே போன்று மலையம்பாக்கம் பகுதிக்கு இதுவரை பேருந்து வசதியே இல்லை என்று அந்த பகுதி மக்களுடைய கோரிக்கை ஏற்று மாண்புமிகு அண்ணன் அன்பரசன் அவருடைய அந்த வழிகாட்டுதல் படி தாம்பரத்திலிருந்து மலையம்பாக்கம் பகுதிக்கு புதிய பேருந்து இயக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று ஆதம்பாக்கத்திலிருந்து கிளாம்பாக்கத்திற்கு 2 பேருந்துகள் இப்பொழுது இயக்கப்பட்டிருக்கிறது. அனகாபுத்தூரிலிருந்து பிராட்வே வரை ஒரு பேருந்து இயக்கப்பட்டிருக்கிறது. எனவே மொத்தம் 7 பேருந்துகள் இன்றைக்கு துவக்கி வைக்கப்பட்டுள்ளது. இதில் குறிப்பிடத்தக்க செய்தி என்னவென்றால், விமான நிலையத்திலிருந்து இதுவரை வெளியிலே செல்வதற்கு பேருந்து வசதி இல்லாத சூழல் இருந்தது. தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதியிலிருந்தும் சென்னை விமான நிலையத்தின் வழியாக உலக நாடுகள் பல நாடுகளுக்கு வேலைக்காக செல்கின்ற சாதாரண நடுத்தர ஏழை குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் இங்கிருந்து விமான நிலையத்திலிருந்து பேருந்து நிலையத்திற்கு செல்வதற்கு எளிதாக செல்ல வழி இல்லை என்ற அந்த கோரிக்கை நீண்ட நாட்களாக இருந்தது. அந்த கோரிக்கை இன்றைக்கு தீர்க்கப்பட்டிருக்கிறது. இனி எளிய மக்கள், நடுத்தர கிராமப்புறத்தை சேர்ந்தவர்கள் வருகின்ற பொழுது குறைந்த கட்டணத்தில் இங்கிருந்து கிளாம்பாக்கம் சென்று அங்கிருந்து தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளுக்கு அவர்கள் செல்வதற்கு இது மிகப்பெரிய வசதியாக இருக்கும். எனவே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய உத்தரவுப்படி இன்றைக்கு இந்த பேருந்துகள் இயக்கி வைக்கப்பட்டன.
இந்த கோடை காலங்கள்லாம் வந்திருக்கு. இந்த பேருந்துகள்லாம் இயக்குறதுக்கு ஏன்னா நிறைய பேருக்கு ரயில்வேலாம் டிக்கெட் கிடையாது. இந்த ஆம்னி பேருந்துகள்லாம் இயக்குறதுக்காக என்ன?
இல்லை, ஏற்கனவே நம்முடைய அரசு போக்குவரத்து கழக பேருந்துகள் கூடுதலாக தேவை என்னவோ விழாக்கால பேருந்துகள் போல இப்ப வார விடுமுறை நாட்களிலே தொடர்ந்து இயக்கப்படுகிறது. அதல்லாமல் பயணம் என்ற திட்டத்தின் கீழாக தனியார் பேருந்துகள் என்றைக்கெல்லாம் கூடுதலாக தேவை இருக்கிறதோ அன்றைக்கு ஒப்பந்த அடிப்படையில் எடுத்து இயக்கப்படுகிறது. இப்பொழுது அரசு விரைவு போக்குவரத்து கழகத்திலும் ஆம்னி பேருந்துகளை ஒப்பந்த அடிப்படையில் எடுத்து இயக்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. எனவே எவ்வளவு பேர் வந்தாலும் மக்களுடைய பிரச்சனை இல்லாமல் அவர்கள் சொந்த ஊர் செல்வதற்கோ அல்லது சுற்றுலா பயணி பகுதிக்கு இந்த கோடை விடுமுறையில் செல்வதற்கோ தேவையான பேருந்துகளை அரசு ஏற்பாடு செய்யும்.
நான் மட்டும் போல, எங்கெங்க வாய் வைக்கணுமாங்க வச்சுன்னு தானே இருக்கிறானுங்க.
அண்ணன் ஜெய்சங்கர்.
எல்லாம் வாய் வைக்கிறாங்க, எல்லாம் வாய் வச்சு வாய் வைக்கிறியா?